சோழனும் நிலாவும் காரில் போயிட்டுருக்காங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது இருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி பேசிக்கொள்ளும் போது தான் நிலாவுக்கு விருப்பம் இல்லாமல் தான் இந்த திருமணம் நடக்குதுன்னு சொல்லி சோழன் தெரிஞ்சுக்கிறான். சோழன் தெரிஞ்சதுக்கப்புறம் கடவுள் உனக்காக தான் கண்டிப்பாக இந்த பொண்ணை எனக்காக தான் அனுப்பியிருக்கான்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நிலாவோட பேசிகிட்டே வர்றார். அப்போ தான் அவங்களோட குடும்பத்தோட பேசும்போது நிலாவுக்கு இந்த விருப்பமே இல்லை, அந்த கல்யாணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்த வேணும்னு சொல்லி அந்த நாயகனவே, அதாவது கல்யாண மாப்பிள்ளையவே கடத்துறாங்களாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்கும்னு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
பாத்துப்பா, மெதுவா போ.
Sorry sir, sorry.
அம்மா, நிலா, உனக்கு ஓகே தானம்மா?
ஓகேப்பா.
ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்தி இறக்குனதுக்கே ஓகேவான்னு கேட்டு பதறாங்களே.
தம்பி, திண்டிவனம் வந்துருச்சாப்பா?
ஒரு 10 நிமிஷத்துல வந்துடும் சார்.
எப்பா, திண்டிவனத்துல இந்த முட்டை மிட்டாய் கிடைக்கிற ஒரு ஃபேமஸான கடை ஒண்ணு இருக்கும். எங்க நிலாவுக்கு முட்டை மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். கடை வந்தா சொல்றேன், அங்க நிறுத்து.
சரிங்க சார்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
ஏன்டா வேணான்ற? உனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு வேண்டாம்.
ஏன் அப்பத்திலிருந்து சிடுசிடுன்னு இருக்க? நல்லா சிரிச்சிட்டு சந்தோஷமா தான் இரு. கல்யாண பொண்ணு உம்முன்னு இருந்தா நல்லாவா இருக்கும்?
அப்பா, எனக்கு இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் வேண்டாம்ப்பா. திடீர்னு கல்யாணம்னு சொன்னீங்க, இப்ப திடீர்னு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம்னு சொல்றீங்க. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா.
அப்போ இவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல போலயே. கடவுள் இருக்காண்டா சோழா. அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாங்கண்ணே. அவளுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமாவே விருப்பம் இல்லைண்ணே. அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் எப்படியாவது தடுத்தா போதும். அதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்துறதெல்லாம் அவ வீட்டுல அவ பேசி ஏதாவது பண்ணிப்பானே.
என்ன சோழா, இப்ப நாங்க என்ன பண்ணணும் சொல்லு.